Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய சஷ்டி தான். ஸோ நிறைய பேர் விரதத்தில் இருப்பீங்க. இந்த சஷ்டியில் விரதம் இருக்க முடியல, உடம்பு சரியில்லை, இல்லை ஒரு நாள் இருந்தால் போதுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான நாள் சஷ்டியில் வந்து என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாள். என்ன எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வந்து தனுசு ராசியில் அன்னைக்கு இருக்கார். தனுசு ராசியில் எப்பொழுதுமே மூல நட்சத்திரம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சத்ருக்களை வந்து வதம் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான நட்சத்திரம் மூல நட்சத்திரம் தான். அண்ட் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயரினுடைய நட்சத்திரம். ஸோ மூல நட்சத்திரத்துக்கு வந்து பலம் வந்து அதிகம். எப்போவுமே நீங்கள் பாருங்களேன், இந்த மூல நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு பேரிழவு வரும். அதாவது இந்த சூரசம்ஹாரத்துலேயுமே சந்திரன் வந்து மூல நட்சத்திரத்தில் இருக்கிற அன்னைக்கு அந்த பலம் வந்து அதிகமாக இருக்கும். ஒன்று மழை ஜாஸ்தி பெய்யும், இல்லைன்னா அன்றைக்கி ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர் கண்டிப்பாக இருக்கும். இன் ஜென்ரல் இந்த மூல நட்சத்திரம் சந்திரன் அன்னைக்கு சஞ்சாரம் பண்ணுறாரு, சூரியனும் சரியில்லை, செவ்வாயோட சேர்ந்த சூரியனாக இருக்காருன்னா ஒரு இயற்கை பேரிடர் வரும். இதற்கு ஒரு பெரிய உதாரணம் என்ன அப்படிங்கும் பொழுது, இந்த ஏர் இண்டியா ஃப்ளைட் கிராஷ் ஒன்று பெருசாக நடந்தது பார்த்தீங்களா? அது வந்து அன்னைக்கு மூல நட்சத்திரம் தான் இருந்தது. ஸோ மூல நட்சத்திரத்தினால அது நடந்ததான்னு கேட்காதீங்க. எப்பொழுதுமே சந்திரன் மூல நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது ஒரு பெரிய பேரிடர் நடக்கும். அப்போ இந்த சூரசம்ஹாரம் அப்படின்னாலே நமக்கு என்ன, தீமை அழிந்து அந்த உண்மை வந்து வெற்றி பெறுவது அப்படிங்கிறது தான். ஸோ பகைவர்களை அழிக்கிறதுக்கும் பகைமையை வெல்லுவதற்கும் முருகப்பெருமான் ஆறு நாள் போர் செய்கிறாரு. சூரபத்மன் வந்து அவ்வளோ ஒரு மகாபலசாலி. அந்த சூரபத்மனை அவர் வந்து ஆறு நாட்கள் போராடி சூரபத்மனை வெற்றி பெறுகிறார் முருகப்பெருமான். ஸோ எப்பொழுதுமே ஒரு தீமையை வெல்லுவது அவ்வளோ எளிதல்ல. இறைவனே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை வந்து நமக்கு வெற்றியை வந்து தரார். அப்போ இந்த சண்டே, வரக்கூடிய சண்டே வந்து சந்திரன் வந்து மூல நட்சத்திரத்தில் இருக்கார். ஜென்ரலாகவே இந்த சஷ்டியின் பொழுது, சஷ்டி வந்து எப்போ ஆரம்பிக்கும்னா, சந்திரன் வந்து எப்போ துலாம் ராசியில் இருக்காரோ விசாகத்தில் இருக்கும்போது அது ஆரம்பிக்கும். ஸோ விசாகத்தில் இருந்து அதை ஆரம்பித்து அப்படியே சந்திரன் விருச்சிகத்துக்கு வந்து, விருச்சிகத்திலேருந்து அவர் வந்து தனுசு ராசிக்கு வரும்பொழுது சுவாமி வந்து அந்த சூர சம்ஹாரமாகி தேவசேனாவுடைய திருமண நிகழ்வு நடக்கும். இதுதான் சஷ்டி, ஆறு நாட்கள். ஸோ ரெண்டு நாள் சந்திரன் வந்து ஒரு ராச ஒரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஸோ ஆறு நாள் அப்படிங்கும் பொழுது ரெண்டு நாள் ரெண்டு நாளுங்கும்போது அவர் வந்து விசாகத்தில் ஆரம்பித்து விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம் அண்ட் கரெக்டாக ஒரு உத்திராட நட்சத்திரத்தில் வரும்பொழுது திருக்கல்யாணம் நடக்கும். இது வருஷா வருஷம் இதே மாதிரி தான் நடக்கும். மூல நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுற அன்னைக்கு பலம் வந்து அதிகம். ஸோ இப்போ இந்த போராட்டம் அப்படிங்கிறத அவர் ஆரம்பித்து அவர் வந்து முதல் நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், ஐந்தாவது நாள் அதனுடைய சக்தி வந்து அதிகமாக இருக்கிறது. ஸோ சண்டே அன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கிறது அவ்வளோ விசேஷம். அண்ட் ஐப்பசி மூலம் இரண்டாவது ஒரு வி விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வைணவத்தில் வந்து ஒரு பெரிய ஆச்சாரியனாக இருக்கக்கூடியவர் மணவாள மாமுனிகள். ஸோ நீங்கள் வந்து எந்த வைணவ திருத்தலங்களில், அதுவும் தெ தென்னாச்சாரிய சம்பிரதாயம் ஃபாலோ பண்ணுறவங்க தென்கலையார்கள் எல்லாருக்குமே அவர் வந்து ஆச்சாரியனாக, ராமானுஜருக்கும் ஆச்சாரியனாக இருந்தவர் மணவாள மாமுனிகள். இந்த ஐப்பசி மூலம் அப்படிங்கிறது வந்து வைணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவங்களுடைய ஆச்சாரியன் வந்து பிறந்த நாள். ஸோ மணவாள மாமுனிகள் வந்து பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மூலம்தான். அவர் அவதாரம் பண்ண இடம் வந்து ஆழ்வார் திருநகரி. நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆழ்வார் திருநகரியில் தான் அவர் அவதாரம் பண்ணார். அவர் வந்து ராமானுஜரை பற்றி நிறையா பாடல்கள் எழுதி அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பட்டத்தையும் வந்து பெற்றார். ஸோ மணவாள மாமுனிகள் வந்து வைணவ சம்பிரதாயத்துப்படி அவர் வந்து ஒரு ஆச்சாரியன். தேசிகர் எப்படி வடகலையாருக்கு ஆச்சாரியனோ தென்கலையாருக்கு வந்து மணவாள மாமுனிகள் ஒரு பெரிய ஆச்சாரியன். ஸோ இந்த ஆச்சாரியனுடைய பிறந்த நாள் இந்த ஐப்பசி மூலம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே, அவரும் வந்து சர்ப்பரூபந்தான். மணவாள மாமுனிகளுமே வந்து சர்ப்பரூபம் அப்படிங்கிறதுனால எந்த விதமான ராகு கேது தோஷமோ இல்லை சர்ப்ப தோஷமோ இருக்கிறவங்க மணவாள மாமுனியை வேண்டினாலே ரொம்ப விசேஷம். நீங்கள் எல்லா எல்லா தென்கலையார் கோவிலுக்கெல்லாம் போகும்போது பார்க்கலாம், மணவாள மாமுனி சன்னதி தனியாக இருக்கும். இந்த மணவாள மாமுனிகள் அவதாரம் பண்ணதும் இந்த ஐப்பசி மூலத்தில் தான். ஸோ இந்த மூல நட்சத்திரம், அதுவும் ஐப்பசி மாதம் மூலம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு பலம் பலமான ஒரு நட்சத்திரம் அது. இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த ஐப்பசி மூலம் வர்றது வந்து நம்ம சத்ருக்களை வதம் பண்ணுவதற்கு ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா சந்திரன் வந்து இந்த வருடம் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது குரு எட்டாம் இடத்துல இருக்கார்.
குருவிலேருந்து ஆறாம் இடத்துல சந்திரன் இருப்பார். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான சத்ருக்கள் இருக்காங்க, நம்ம நம்மளோட எதிரிகளை வெல்லணும்னா முருகப்பெருமானுக்கு அன்றைய நாள் நீங்கள் வந்து விரதம் இருந்து முருகன் ஆலயத்தில் போய் வழிபாடு செய்யலாம். அன்றைக்கி வைணவர்கள் வந்து மணவாள மாமுனியும் போய் நீங்கள் சேவிக்கலாம். ஏன்னா எல்லா வைணவ திருத்தலங்கள்லேயுமே உற்சவம் நடக்கிறது ஐப்பசி மூலத்தினோட இது. இது ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னா, நம்ம திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலில் ஐப்பசி மூலத்தில் கைத்தல சேவை உண்டு பெருவருக்கு. அதே போல் திருவேந்திபுரத்துலேயும் ரொம்ப விசேஷமாக வந்து இதை கொண்டாடுவாங்க. எல்லா முக்கால்வாசி எல்லா வைணவ தலத்துலேயுமே ஐப்பசி மூலம் விசேஷம்தான். ஸோ முருகனுக்கு எப்படி இந்த சஷ்டியின் பொழுது விசேஷமோ, வைணவர்களுக்கும் இந்த சஷ்டி காலத்தில் ஐப்பசி மூலம் அப்படிங்கிறது விசேஷம்தான். எல்லா இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து எல்லாருடைய ஒரு மனசும் ஆன்மீகத்தில் ஒன்றி, அது நீங்கள் சைவைட்டாக இருக்கலாம், வைஷ்ணவைட்டாக இருக்கலாம், எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், நீங்கள் எந்த சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுறவங்களாக இருந்தாலும், இறைவனிடத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணுறது இருள் நீங்கி ஒளி வரணும், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகள் வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஸோ இந்த சண்டே நீங்கள் வந்து அவசியம் ஒரு முருகன் கோவில் போயிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிறதோ, இல்லை அன்றைய நாள் நீங்கள் முழுசாக உபவாசம் இருக்கிறதோ, நீராகாரம் மட்டும் சாப்பிட்டு முருகனுக்கு இரண்டு வேளையும் கந்த சஷ்டி படித்து முருகன் ஆலய வழிபாடு பண்ணலாம். நீங்கள் ஒரு வைணவராக இருந்தால் கண்டிப்பாக பெருமாள் கோயில் போயிட்டு அன்றைக்கி மணவாள மாமுனியோட சாத்து முறையில் நீங்கள் கலந்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை ஐப்பசி மூலம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஸோ அன்னைக்கு நீங்கள் ஏதோ ஒரு ஆலயத்திற்கு போய் உங்கள் பிரார்த்தனைகளை செய்தால் உங்கள் பிரார்த்தனைகள் நிச்சயமாக நிறைவேறும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் எவ்வளோ விசேஷம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுவும் இது வந்து ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ஐப்பசி மூலம். அதனால் தவறாமல் நாங்கள் சொன்ன வழிபாடுகளை நீங்கள் செய்யுங்க. அன்றைக்கி வந்து கோதுமை தானம் பண்ணுறதும் ரொம்ப விசேஷம். பித்ருக்களுக்கு வந்து ரொம்ப நம்ம ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அண்ட் உடல் ஆரோக்கியமும் நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது இந்த ஐப்பசி மூலத்தில் நீங்கள் யாரை வேணும், எந்த தெய்வத்தை உங்களுக்கு வழிபட தோணுதோ அந்த தெய்வத்தை போய் வழிபாட்டு செய்து பலன்களை பூரணமாக அனுபவிக்கலாம். மீண்டும் மற்றொரு பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.